நமது கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் சப்ஸ்கிரைப் சாதனை புரிந்து சீதையை அடைவீர் ராஜசபையில் திறன் காட்டிட வருவீர் இப்போது சுயம்பர நிகழ்ச்சிகள் தொடங்க இருக்கிறது அவரவரின் வீரத்தையும் வலிமையையும் எடுத்துக்காட்ட அனைவருக்கும் எங்கள் அழைப்பினை விடுக்கிறோம் முடியாத சாதனை என்று மன்னர் நிபந்தனை விதித்த போதே எவ்வளவோ எடுத்து சொல்லி வாதாடினேன் சாதனைக்குரிய சோதனை வேதனையில் முடிந்தால் எனது மகளின் எதிர்காலம் என்னாவது ஏன் கலங்குகிறீர்கள் இது உறுதி இழக்கும் நேரம் அல்ல போதும் விடுங்கள் இந்த போட்டியை கேடிக்குரியதாக்காதீர்கள் அண்டை நாடுகள் கடல் தாண்டி வந்தவர்கள் மிகப்பெரிய அரசர்கள் அரசகுமாரர்கள் என் அடைப்பினை ஏற்று இந்த சுயமரத்திற்கு வந்தீர்கள் மேலும் நான் காண்கிறேன் இந்த அவையிலே வெறும் மானிடன் மட்டுமல்ல வானத்து தேவர்களும் மரக்கர்களும் கூட மனித வடிவிலை வந்து அமர்ந்திருக்கிறார்கள் மிகுந்த மனவரத்தத்தை மறைக்காமல் சொல்கிறேன் அமர்ந்திருக்கும் ராஜுகுல பெருமகன்கள் தீரர்கள் சூரர்கள் என்று வாயளவிலே சொல்லி பெருமை பேசினீர்களே செயலளவிலே நிரூபிக்க ஒருவரு கூட இல்லையே சீதையைப் போல சிறந்த பெண்ணுக்கு வீரத்தால் ஆண்மையினால் அருகே சாதனை புரியும் தீரன் ஒருவனை தேர்ந்தெடுப்பதற்கே இப்படி ஒரு நிபந்தனை வைத்தேன் வைத்து வங்கி வந்த மன்னவர்களில் ஒருவருமே நான் வைத்த நிபந்தனையை தொடும் தகுதியை கூட காட்டவில்லை இந்த சிவதனசை எடுத்து வளைப்பதோ நானேற்றுவதோ இருக்கட்டும் ஒருவரும் அசைக்க கூட இல்லையே எனக்கு முன்பே தெரிந்தால் இப்படி ஒரு நிபந்தனையை வைத்து நகைப்புக்கு ஆளாக இருக்க மாட்டேன் என்று பெற்றதொரு ஏமாற்றத்திலிருந்து எப்படி மீழ்வேன் இனிமேல் நிபந்தனையை கைவிட்டால் என் குல கௌரவமே கட்டுவிடும் என் முன்னோர்களின் புகழ் அழியும் நிபந்தனையில் பிடிவாதமாக இருந்தால் என் மகள் சீதை இறுதி வரை கன்னியாகவே இருப்பாள் அவளை என்றும் கன்னியாக்கிய பாவம் என் தலையில் சூழும் ஜனகன் அவமானக் கடலில் மூழ்குகிறான் பார்க்கும் பக்கமெல்லாம் வீரமற்ற ஆண்கள் வலிமையற்ற தோள்கள் சாதிக்க சக்தியற்ற தலைக்கு விழுந்த முகங்கள் என் சந்தையை தொட்டு பேசுகின்றன ஜனகனே நீ ஏன் வாழ்கின்றாய் மறிந்துவிடு விடு ஏனென்றால் இந்த நாட்டிலே வீர தீரர்கள் யாரும் இல்லை மன்னா மரியாதையாக பேசுங்கள் ஏமாற்றம் தங்களை இப்படி எல்லாம் பேச வைத்தாலும் இதை ஏன் விட்டீர்கள் தங்களுடைய இந்த அவையிலே சூரிய வம்சத்து ரகுகுல திலகன் அமர்ந்திருப்பதை முன் ரகுவம்சம் பெற்ற ஒரு சிறுவன் அமர்ந்திருந்தாலும் அந்த சபையில் இந்த அளவுக்கு வார்த்தைகளை சிந்த எவனுக்கும் துணிவு வராது தாங்கள் அதை மறந்து ரகுகுல நந்தனன் ஸ்ரீராமனை முன்வைத்து வீரத்திற்கு அரைகுவல் விடுக்கிறீர் தாம் இதன் பின்விளைவை தாங்குவீரா பொறுமையின் வடிவமான அண்ணன் என்னை மன்னிக்க வேண்டும் எமது குரு கட்டளையிட்டாரால் இந்த பழையை இட்டு போன உங்கள் வில் என்ன இந்த பூமியையே ஒரு பொம்மையை போல் கையில் எடுத்து பந்தாடி அதை போட்டுடைத்து தூள் தூள் ஆக்குவேன் லக்ஷ்மணா என்னை மன்னித்து விடுங்கள் பிரபு தாங்கள் இருக்கையில் அவர் பேசியது தாங்கவில்லை தம்பிக்கு ஆணையிடுங்கள் மாண்புள்ள ஜனக்கரின் மாறான கருத்துக்கு முறையான பதிலடி இப்போதே கொடுக்கிறேன் குழந்தாய் அமைதியாயிரு உன் ஆசனத்தில் அமர்ந்து கொள் யாரையும் அவமதிக்க வேண்டத்தில் விமர்சிக்கவில்லை உடைந்த உள்ளத்தின் உணர்ச்சிகளை பேசினேன் யாரையாவது அவமதித்ததாக நினைத்தால் எளியவனை மன்னித்து விடுங்கள் சபை நிலை உணர்து விரைவில் சபை மகிழ வேண்டும் என நினைந்து எழுவாயிரம் குடமாக நடந்தானே ராமன் நெஞ்சினிலே சலனம் ஏதும் இல்லாமன் உதித்து எழு அங்கே இருந்த மங்கை சீதை நெஞ்சம் தஞ்சம் ராமனிடம்